துறவின் அறத்தை பற்றி சொல்ல போகிற சந்நியாச யோகத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கர்ம யோகத்தை பற்றியும் கர்மங்களை துறந்த ஞான யோகமாகிய சந்நியாசத்தை பற்றியும் அர்ஜுனன் கேட்க அதற்குண்டான விளக்கத்தையும் இந்த இரண்டிற்கும் உள்ள பொதுவான அம்சங்களையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எடுத்துரைக்கிறார். கிருஷ்ணா, முதலில் காரியங்களை துறந்துவிடு என்கிறாய். உடனேயே காரியத்தின் பெருமையை பற்றியும் சொல்கிறாய். என்னை குழப்பத்திற்கு ஆளாக்காமல் இந்த இரண்டில் எது சரியானதோ அதை பற்றி திட்டவட்டமாக எனக்கு சொல் என்று கேட்கிறான் அர்ஜுனன். அதற்கு கிருஷ்ணர் சொல்கிறார், அர்ஜுனா, செயலை துறப்பது செயலை செய்வது இந்த இரண்டுமே சொர்க்கத்திற்கு நம்மை இட்டுச் செல்லும். இந்த இரண்டிலும் செயலை துறப்பதைக் காட்டிலும் செயலை செய்வதே சிறந்தது. ஒரு துறவியானவன் விருப்பு வெறுப்புகளை கடந்து இன்பம் துன்பம் என்ற இரண்டு பந்தங்களையும் விட்டு விலகி விடுவதால் செயல் செய்வதிலிருந்து கஷ்டமில்லாமல் விலகிவிடுகிறான். சாங்கியம் என்னும் சந்நியாசத்தையும் யோகம் என்னும் செயல் நிலையையும் வெவ்வேறென்று அறியாதவர்கள் கூறுகிறார்கள். நன்கு அறிந்தவர்கள் அப்படி சொல்ல மாட்டார்கள். சந்நியாச நிலையோ செயல் நிலையோ எதை நன்றாக கடைபிடித்தாலும் சொர்க்கம் கிட்டும். சாங்கியம் என்னும் புலனை அடக்கிய ஆத்ம ஞான யோகத்தை மேற்கொண்டவர்கள் எந்த உன்னத நிலையை அடைகிறார்களோ அந்த நிலையை செய்கையையே யோகமாக கொண்டவர்களும் அடைவார்கள். எவனொருவன் ஆன்மீகமும் செய்கை செய்வதும் ஒன்றே என்று தெளிவு பெறுகிறானோ அவனே உண்மையை அறிந்தவன். காரியங்களை செய்யாமலேயே துறவு நிலையை அடைந்துவிட முடியாது. காரியம் செய்யும் திறமை படைத்த துறவிதான் வெகு விரைவில் இறைவனை அடைகிறான். முதலில் செயல் செய்ய வேண்டும். அதன் மூலமாக ஆத்மாவை சுத்தப்படுத்த வேண்டும். அதன் வழியே ஐம்புலன்களையும் வெற்றி கொள்ள வேண்டும். உலகம் முழுவதற்கும் ஆத்மாவாக உள்ளவனை தன்னுடைய ஆத்மாவாக கருத வேண்டும். இப்படி தெளிவடைந்தவன் என்ன செயல் செய்தாலும் அதன் பலனை அனுபவிப்பதற்காக செய்வதில்லை. அவனும் அவனுடைய செயலும் தாமரை இலையும் தண்ணீரும் போலவே நிற்கின்றன. ஆத்மாவின் தத்துவத்தை அறிந்தவன் எதையுமே தான் செய்யவில்லை என்று நினைப்பான். அவன் பார்ப்பான், கேட்பான், தொடுவான், நுகர்வான், உண்பான். இவையெல்லாம் உடம்பு தன்னுடைய செயலை ஒழுங்காக செய்கிறது என்று கருதுவானே தவிர தான் செய்வதாக நினைப்பதில்லை. எவன் ஒருவன் செயலை செய்துவிட்டு அதனுடைய பலனை பிரம்மத்திடம் ஒப்படைத்துவிட்டு பற்றில்லாமல் இருக்கிறானோ அவன் தண்ணீரில் தாமரை இலை போல பாவங்களால் தீண்டப் பெறுவதில்லை.
பற்றுதலை துறந்த யோகியர் உடலாலும் மனத்தாலும் புத்தியாலும் புலன்களாலும் ஆத்ம தூய்மையின் பொருட்டே செயல்களில் ஈடுபடுகின்றனர். செயல் செய்வதையே யோகமாக கொண்டவன் அதனுடைய பலன் தனக்கு தேவையில்லை என்று விட்டுவிட்டு நிலையான நிம்மதியை அடைகிறான். ஆசையால் தூண்டப்பட்டு ஏதாவது லாபம் கிடைக்கும் என்று செயல் செய்பவன் அவன் செய்யும் செயல்களின் விளைவுகளால் கட்டப்படுகிறான். சுய கட்டுப்பாடு கொண்டவன் மனத்தாலும் துறவியாகி எதையும் செய்யவும் மாட்டான், பிறரை செய்ய வைக்கவும் மாட்டான். அவன் 9 வாசல் கொண்ட இந்த தேகம் என்னும் பட்டினத்தில் சுகமாக இருப்பான். செயல் அல்லது மனிதர்களின் செயல்கள் அல்லது செயலின் பயனை பெறுதல் இவற்றில் எதனையும் இறைவன் மனிதனுக்கு தரவில்லை. இயற்கையே செயல்படுகிறது. எவனுடைய பாவத்தையும் புண்ணியத்தையும் பரம்பொருள் ஏற்பதில்லை. அறியாமையால் அறிவு மூடப்பட்டிருக்கிறது. இதனாலேயே உயிரினங்கள் ஏமாறுகின்றன. எவர்களுடைய அஞ்ஞானம் ஆத்ம ஞானத்தால் அழிக்கப்பட்டதோ அவர்களுடைய ஞானம் சூரியனைப் போல பரம்பொருளை ஒளிமயமாக காட்டுகிறது. பரம்பொருள் என்னும் பரமாத்மாவின் தத்துவத்தில் மனம் நிலைத்தவர்கள், தன்னுடைய ஆன்மாவையே பரம்பொருளாக கொண்டவர்கள் ஆகியோர் ஞானத்தால் தம்முடைய பாவங்களை எல்லாம் நன்கு கழுவ பெற்றோராய் மறுபிறப்பில்லாத முக்தியை அடைகிறார்கள். கல்வியும் அடக்கமும் உள்ள பிராமணன், பசு, யானை, நாய், சண்டாளன் இப்படி யாராயிருந்தாலும் சரி, அறிஞர்கள் எல்லாவற்றையும் ஒரே மாதிரி பாவிப்பார்கள். யாருடைய மனம் எதை கண்டும் ஆசைப்படாமல் அதிர்ச்சியடையாமல் இருக்குமோ அந்த மனத்துக்கு சொந்தக்காரர்கள் இந்த பிறவியிலேயே பிறப்பு இறப்பு இரண்டையும் வென்று விடுகிறார்கள். மாசற்ற பிரம்மத்தில் அவர்கள் நிலை பெறுகிறார்கள். ஒரு பிரம்ம ஞானியானவன் விரும்பிய பொருளை பெறும்போது மகிழ்ச்சி அடையாமலும் பிரியமற்றதை பெறும்போது துயரப்படாமலும் நிலையான புத்தியுடையோனாய் மயக்கம் நீங்கி பிரம்மத்தில் நிலை பெறுகிறான். உள்ளுக்குள் இருக்கும் ஆன்மாவிலேயே எல்லா சுகங்களையும் கண்டுகொண்டு வெளி உலகத்தில் பற்றில்லாமல் பிரம்மத்திடம் ஈடுபடும் மனமுள்ளவன் அழிவே இல்லாத சுகத்தை அனுபவிக்கிறான். உலகத்தில் உள்ள பொருள்களால் சுகமும் ஏற்படுகிறது, துக்கமும் ஏற்படுகிறது. காரணம், அந்த பொருள்களுக்கு ஆரம்பமும் உண்டு, முடிவும் உண்டு. புத்தி உள்ளவன் அழியக்கூடிய விஷயங்களில் நாட்டம் செலுத்த மாட்டான்.
எவன் ஒருவன் இறக்கும் முன்பே இந்த பிறப்பிலேயே காம குரோதங்களால் உண்டாகும் வேகத்தை தடுக்கும் சக்தி உள்ளவனோ அவனுக்கு பெயர்தான் யோகி. அவன்தான் நிம்மதியடைந்த மனிதன். தனக்குள்ளேயே மகிழ்ச்சியைக் கண்டு தனக்குள்ளேயே இன்புற்று தனக்குள்ளே ஒளி பொருந்திய ஒருவனே யோகியாவான். அப்படிப்பட்டவன் பிரம்மத்தோடு ஒன்றுபட்டு பிரம்மத்தினுள் கலக்கும் நிலையை அடைகிறான். களங்கங்களை நீக்கியவர்கள், சந்தேகத்தை அறவே ஒழித்தவர்கள், மனத்தை முழுக்க முழுக்க கட்டுப்படுத்தியவர்கள், முடிந்த அளவு எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்வதிலேயே நாட்டம் கொண்டவர்கள், இவர்கள் மட்டுமே பிரம்மானந்தத்தை அடைகிறார்கள். விருப்பத்தையும் கோபத்தையும் தவிர்த்து மனத்தை கட்டுப்படுத்திய ஆத்ம ஞானிகளுக்கு இகலோகத்திலும் பரலோகத்திலும் பிரம்மானந்தம் கிடைக்கும். வெளி உலக காட்சிகளை வெளி உலகிலேயே விட்டுவிட்டு இரண்டு கண்களையும் நாசியின் அருகே கொண்டு பார்வையை புருவங்களின் நடுவே நிறுத்தி உள்ளே இழுக்கும் மூச்சையும் வெளியே விடும் மூச்சையும் சமப்படுத்தி தேகம், மனம், அறிவு இவற்றை அடக்கி ஆசை, பயம், கோபம் இவற்றை நீக்கி சொர்க்கத்திலேயே நாட்டம் கொண்டவன் உண்மையில் முக்தியை அடைகிறான். வேள்விகளையும் தவங்களையும் அனுபவிப்பவன் நானே. ஏழு உலகிற்கும் இறைவன் நானே. பஞ்சபூதங்களுக்கும் நண்பன் நானே. எவன் இவையெல்லாம் நான் என்று அறிகிறானோ அவனே நிம்மதியடைகிறான். உடலாலே செயல்படுதல் கர்மயோகம், உள்ளத்தால் செயல்படுதல் துறவு யோகம். திடமான ஆன்மாக்கள் துறவு காணும், திடமில்லார் எப்போதும் செய்கை காண்பர். இடமென்றும் வலமென்றும் இரண்டு பக்கம் இருப்பதுவோ செயல் ஒன்று துறவு ஒன்று. கடமை என எதை செய்த போதும் வாழ்வில் கடவுள் நிலை கிட்டுமென கண்ணன் சொன்னான்.